எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி காஞ்ச மொச்சப்பயிர் வச்சு ஒரு சூப்பரான ஒரு புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வறுத்து அரைச்சி செய்கிறதுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மொச்சப்பயிரை முந்தின நாள் நைட்டே நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்த மொச்சப்பயிரில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு குக்கரில் நல்லா 2 விசில் வச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக வெந்துடும். வெந்த மொச்சப்பயிரை அப்படி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு வறுத்து அரைக்கக்கூடிய பொருள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு 4-5 காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா, கொஞ்சம் அரிசி, கொஞ்சம் வந்து கடலைப்பருப்பு, அப்புறம் மிளகு, சீரகம், கருவேப்பிலை. இது கூடவே கொஞ்சமாக வெந்தயமும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டு நல்லா வறுக்க போகிறோம். நீங்கள் தனித்தனியாக வறுத்தாலும் ஓகே தான். நல்லெண்ணெயில் தான் வறுக்கணும். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிட்டு முதல்ல மிளகா வத்தல் போட்டு வறுத்துக்கிறேன். வறுத்து எடுத்ததுக்கப்புறம் மற்ற எல்லா சாமானையும் அதிலேயே சேர்த்து ஒட்டுக்கா வறுத்தெடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா மிதமான தீயை வச்சுக்கிட்டு நீங்கள் நல்லா வறுத்து எடுக்கணும். ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா டக்குன்னு கரிஞ்சு போயிடும். இது நல்லா மிதமான சூட்லேயே நீங்கள் வச்சிங்கன்னா எல்லாமே ஈவனாக நல்லா வறுத்து வந்துடும். இந்த மாதிரி விடாமல் கிண்டிகிட்டே இருங்க. இது நல்லா வறுத்துருச்சு அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னா, அரிசி கொஞ்சம் நல்லா பொரிஞ்சிருக்கும், மற்றதுமே உங்களுக்கு வறுத்தது தெரிஞ்சிருக்கும். மிளகு வந்து கண்டிப்பாக வெடிக்கணுங்க, இல்லைன்னா மிளகு குழம்பு மாதிரி ஆகிடும். ஸோ மிளகு கண்டிப்பாக வெடிக்கணும். இந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறமா அதை நல்லா ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் இந்த மாதிரி தண்ணி விட்டு மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. புளி நான் கரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த புளி தண்ணியில் இப்போ அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். புளி இன்னும் கொஞ்சம் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கெட்டியாக கூட எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்கிறேன். அதில் இந்த பேஸ்ட்டை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் திருப்பியுமே கடாய் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, அப்புறமா கொஞ்சம் வெந்தயம் போட்டு நல்லா வெடிக்க விட்ருங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா வெடித்ததுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த புளி தண்ணியை அப்படியே அதில் ஊற்றிக்கலாம். இப்போது இதில் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே மொச்சப்பயிர் நம்ம அவிக்கும் போது அதுலேயே நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம். ஸோ அதனால் உப்பு பார்த்துக்கிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த தண்ணியோடு தான் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். அதனால் உப்பு தேவைக்கு ஆட் பண்ணால் போதும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்ருங்க. கிண்டி விட்டு நல்லா சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விட்ருங்க. மிதமான தீயிலேயே அது நல்லா கொதிக்கட்டும். எல்லாமே இதில் சேர்த்தாச்சு. ஸோ இனிமேல் எதுவும் சேர்க்க தேவையில்லை. அப்படியே நீங்கள் சிம்மில் விட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்ருங்க. நடுவில் நடுவில் கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ அது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்ல ப்ரௌன் கலரில் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நல்லா அது ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக பச்சை எண்ணெய் சேர்த்து நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சூடான சாதத்தில் இந்த புளிக்குழம்பு ஊற்றி கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு கூட்டு, அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு துவையல் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.